கைஸ், இன்றைக்கி நம்ம LIVISHARAN யூடியூப் சேனலில் வெஜிடபிள் குருமா KOLAMBU எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன், வாங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் ஆயிலு என்ன நமக்கு என்ன எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து ஆயில் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். அதில் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாக ஏறின பிறகு கறி மசாலா, பட்டை, லவங்கம் எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுக்கின்னு
ம்.
கறி மசாலா பட்டை கலர் லைட்டாக கலர் வந்த பிறகு வெட்டி வச்சுக்கிற காய்கறியில் வெங்காயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பொன் வறுவலாக வர்ற மாதிரி வதக்கணும்.
ம்.
வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொன் வறுவலாக வந்த பிறகு கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியும் அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த பச்சை பட்டாணி இல்லை கருப்பு கடலை, நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இப்போ வெங்காயம், தக்காளி, இந்த பச்சை பட்டாணி மூணுமே நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கலாம்.
ம்.
வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுக்கிற கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நம் உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ, எனக்கு இந்த மாதிரி சைஸில் போதும், நான் இந்த சைஸ் போட்டிருக்கேன். மூணுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்குங்க.
ம்.
நம்ம போட்ட நம்ம போட்ட காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணால் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா டேஸ்ட்டு வாசனை நல்லா வரும். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கலாம்.
ஆ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம், நல்லா வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீல் மேக்கரு இந்த மாதிரி இது சேர்த்துட்டு தான் சேர்த்துலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்க பார்த்திங்கன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இதை சேர்த்துக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கின்னு இதையும் நல்லா வதக்கிங்க.
ம்.
நம்ம போட்ட அந்த பன்னு எல்லாம் காயெல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கலருக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூட காஷ்மீர் சில்லி மிளகாய் பொடி நம்ம காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கலர் வச்சு வரும்.
ம்.
நல்லா இந்த மாதிரி அந்த மஞ்சள் தன்மை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு, நமக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தேவையான தண்ணி நல்லா சேர்த்துடுங்க.
ம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சொம்பு தண்ணி, இந்த அளவுக்கு ரெண்டு சொம்பு தண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க.
ம்.
போட்டுட்டு இது கூட வந்து உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. காரத்துக்கு நம்ம வீட்டு மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் வந்து தேவைக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா இது நீங்கள் போட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் காரம் போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொதி வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஓகே, இப்போ வந்து நல்லா கொதி வர ஆரம்பிக்குது.
ம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கு குருமா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச பிறகு நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் சேர்க்க எப்படி என்னென்ன சேர்க்கலாம்னு பார்க்கலாம் வாங்க.
ம்.
தேங்காய் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காவை நான் ஒரு மிக்சியில் எடுத்து போட்டுக்குவேன். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகமோ பெருஞ்சீரகம் எது வந்தாலும் நான் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நல்லா கொதித்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லா கட்டியாக வந்துருச்சு. உங்களுக்கு இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நீங்கள் தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம், இல்லை இப்போ போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா ஓரளவுக்கு கரெக்டாகிடுச்சு. சாப்பாட்டுக்கு போகிற அளவுக்கு மீடியமான லெவல் வந்துடுச்சு. இது இப்போ எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்னபடியே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இல்லைனாலும் பேடுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் LIVISHARAN யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். புதுசு புதுசாக வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணினே இருக்கேன். Thank you.